கருவுற்ற பிறகு ஒரு பெண் குழந்தை வளர்ச்சி குறைவு காரணமாக கருவை கலைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இஜ்ஹால் அப்படின்னு சொல்லுவார்கள். அதாவது இந்த கருக்கலைப்பு பெரிய தலைப்பு இது. சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். நாலு மாதம் சிலர் சிலருடைய ஆய்வு என்ன சொல்லுது என்றால், நாலு மாதத்தில் தான் உயிர் என்ன செய்யுது கிடைக்குது, அதனால நாலு மாதத்திற்கு உள்ள கலைத்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நிலை இருந்தால் என்ன செய்யலாம், கலைத்து விடலாம் என்று சிலர் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. அதாவது நாலு மாதத்தில் தான் உயிர் என்ன செய்கிறது, ஊதப்படுது. அதுக்கு முன்னால் அது ஒரு இயக்க உயிர் மட்டும்தான் அதில் என்ன செய்யும் இருக்கும். அதாவது அசைவு, இயக்க அசைவு மட்டும்தான் இருக்குமே தவிர மற்றபடி எதுவும் என்ன செய்யாது, அதில் இருக்காது. அதனால ஒரு பாதிப்பு கன்ஃபார்ம், இது வந்து கருசிதைவு கலைச்சித்தான் ஆகணும், உயிர் காப்பத்தென்னா கலைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரு மிக தவறான ஒரு கருத்து, ஒரு தவறான ஒரு நிலைப்பாடு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நாலு மாதம் என்பதில் எல்லாரும் உடன்பாடு இல்லை, எல்லா இஸ்லாமிய அறிஞர்களும் உடன்பாடு இல்லை. நாற்பத்தி ரெண்டு நாள் என்று சஹி முஸ்லீமில் தெளிவாக சில அறிவிப்புகள் என்ன செய்து வருது. ஏனென்றா அது போன்று நாற்பது நாளில், அது போன்று நாற்பது நாளில், அது போன்று நாற்பது நாளில், அது போன்று நாற்பது நாள் தான் ஹதீஸ்ல வருது. மற்ற ஹதீஸ்ல எப்படி வருது? இந்திரிய துளியாக நாற்பது நாள் இருக்கும், அது போன்ற நாற்பது நாளிலே என்ன செய்யும், அது வந்து லீச் வடிவில் அட்டை வடிவில் இருக்கும். அது போன்ற நாற்பது நாளிலே அது இரத்த கட்டியா இருக்கும். அது போன்ற நாற்பது நாளிலே அது இப்படி என்றுதான் என்ன செய்யும், முதுகாவாக இருக்கும், சதை பிண்டமாக இப்படி வருது. இந்த அது போன்ற நாற்பது நாள் என்றது அந்த நாற்பது நாளுக்குள்ளேயா அல்லது இன்னொரு நாற்பது இன்னொரு நாற்பது இன்னொரு நாற்பது என்று சொல்றதா வருமா இல்லையா? ஒரு கேள்வி ஒன்று என்ன செய்யும் வரும் என்று பார்த்தா மிக தெளிவான அறிவிப்பு இம்ரான் இப்னுல் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறேன், சஹி முஸ்லிம் எப்படின்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டு நாள் வருது. அதுல நாற்பத்தி ரெண்டு நாள் இந்த அத்தனை செய்தியுமே வருது. இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ளேயே இந்திரிய துளி போய் அது வந்து அட்டை வடிவமாகி அது வந்து கருக்கட்டி அது என்ன சதை பிண்டமாகிவிடும் அப்படின்னு வருது நாற்பத்தி ரெண்டு நாள். இன்றைக்கு எம்பிரியாலஜியில கருவியல்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டு நாள் அத்தனையும் நடக்குது. இன்றைக்குள்ள நீங்க ஒரு மாசத்துல ஒன்னரை மாசத்துல போனீங்கன்னா ஸ்கேன் பண்றவங்க இருக்கிறாங்க, இருக்கிறாங்களா இல்லையா? அப்ப எல்லாம் நடந்துருது. நமக்கு சந்தேகம், நம்ம நம்ம விஞ்ஞான சந்தேகம், நமக்கு நம்ம விஞ்ஞானத்தில் தூரம் தானே, நமக்கு என்ன ஒரு சந்தேகம் வருமெண்டா அது அவ்வளோ பெருசா இல்லையே, வயிறு அவ்வளோ பெருசா இருக்காது அது அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை, அது விஞ்ஞான ரீதியாக இவ்வளோ பக்கமா இவ்வளோ அளவாக இருந்தாலும் சரி அதுக்குரிய வேலை அங்கே நடந்தது. அதுக்கப்புறம் கரு வளர்ச்சி தான் அதுக்கு பின்னால். அதுக்கு பின்னால் என்ன, கரு வளர்ந்து கொண்டு போறது தான் அங்கே நடக்கும். கருவுடைய வளர்ச்சி நல்லா இருக்கான்னு தான் அவங்க பார்ப்பாங்க. விளங்கிட்டா? அந்த கருவுடைய வளர்ச்சி நல்லா இருக்குதா, ஆரோக்கியமா இருக்குதா, அதுதான் பார்ப்பாங்களே தவிர அதுக்கு முன்னால இதெல்லாமே என்ன செஞ்சிருது அமைந்து. எனவே உயிர் ஊதப்படுதல் என்பது இந்த ஹதீஸை வச்சு பார்க்கிற நேரத்தில் நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள என்ன செய்யும், உயிர் ஊதப்படும் என்று புரிந்து கொள்கின்ற அமைப்பில் இருக்கு. அப்ப எப்படி நம்ம நாலு மாசம் முடிவு எடுக்கிறது?
ஸோ எனவே நாலு மாதம் என்ற கருத்து இருந்தாலும் நாற்பத்தி ரெண்டு நாள் என்ற கருத்து மிகவும் வலுவானது, மிகவும் வலுவானது. விஞ்ஞானத்தால் மட்டுமல்ல, ஹதீஸ் ரீதியாகவும் மிகவும் என்ன வலுவான ஒரு செய்தி அது. சஹி முஸ்லிம்ல நீங்க பார்க்கலாம் இந்த செய்தியை. அப்ப அந்த ஹதீஸுக்கு இது முரணும் அல்ல. ஏன் அது போன்ற நாற்பது நாளில் அது போன்ற ஃபீ மிஸ்லிதாலிக் ஃபீ மிஸ்லிதாலிக்னா வரும். அது போன்ற நாற்பது சில அறிஞர்கள் வந்து அது நாற்பது நாள் நாளும் அப்படின்னு விளங்கிக்கிறாங்க, உண்மைதான். ஆனா அதை விட இந்த விளக்கம் பொருத்தமான இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த சப்ஜெக்டை கொஞ்சம் என்ன செய்றாங்க, ஆதரித்த அமைப்பிலான சில விஷயங்களை என்ன செய்கிறார்கள், பேசுகிறார்கள், அந்த கருத்துல இல்லாத விட்டாலும். எனவே கருக்கலைப்பு நடத்துறதாக இருந்தா இப்ப எப்போ சொல்லணும், அப்படியே சொல்றதா இருந்தா நாற்பத்தி ரெண்டு நாளைக்குள்ள, அதாவது ஒரு மாசம் பத்து பன்னெண்டு நாளைக்குள்ள என்ன செய்யணும், சொல்ல வேண்டியிருக்குது. அப்படியா இல்லையா? இந்த ஒரு இதுக்குள்ள நம்ம வந்து விடுகிறோம். அடுத்த கேள்வி என்ன அப்படி என்று சொன்னால், அடுத்த கேள்வி என்ன அப்படி என்று சொன்னால், இப்ப இதுல வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையில வைத்தியர் வந்து இப்படி கரு என்ன இது வந்து பிரச்சனை ஆகி தாய்க்கு பாதிப்பு, பிள்ளைக்கு பாதிப்பு, ஏதோ ஒரு பாதிப்பு அப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்க. இந்த பாதிப்பின் காரணமாக கலைக்கலாமா என்றதுல ஒரு பொதுவான ஒரு நடைமுறை, ஒரு முஸ்லிம் வைத்தியர்கள் இரண்டு பேர் அந்த சாட்சியை மூலம் கரைக்கிறதா இல்லை. ரெண்டாவது, பொதுவாக வைத்தியத்துறையில ஒரு ஃபிக்ஹில் என்ன சொல்வார்கள் என்றால், இரண்டு முஸ்லிம் வைத்தியர்கள், நம்பகமான இரண்டு முஸ்லிம் வைத்தியர்கள் சாட்சி சொல்லணும். விளங்கிட்டா? நம்பகமான இரண்டு. எப்பயும் துறை தேர்ச்சி மிக முக்கியம். துறை தேர்ச்சி உண்ட கூடாது கூடும் அப்படின்னு துறை தேர்ச்சி முக்கியம். ஏன்னா வைத்தியர்களே தான் நிறைய பேர் இருக்கிறான், குரங்கு இந்த மனுஷன் வந்தான்னு சொல்லி. அதனால நம்ம அதில் கவனமாகவும் இருக்கணும். அவர் அதை என்ன செய்யணும் என்றால் துறை தேர்ச்சி என்றது மிக முக்கியம். அப்ப இரண்டு முஸ்லிம் வைத்தியர்கள் இந்த கரு என்னது கலைக்கப்பட வேண்டிய சுச்சுவேஷன்ல தான் இருக்கு அப்படின்னு சாட்சி சொன்னா சப்ஜெக்ட் உண்மை, நாங்க நம்பலாம். அதை சப்ஜெக்ட் உண்மைன்னு என்ன செய்யலாம், நம்பலாம். ஒரு ஸ்கேனிங்ல முடிவு எடுத்துடப்படாது, இந்த உண்மையை நம்பலாம். மூணாவது கட்டம் என்ன, கலைக்கலாமா இல்லையா என்பதை பொறுத்த வரைக்கும் Allah ஆலம், கலைக்கலாம்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் இருக்கிறார்கள். Allah ஆலம், நம்ம பார்த்த அளவுல தேடின அளவுல கலைப்பது கூடாது. எப்ப அதை கலைக்கலாம் என்ற இடத்துக்கு வரலாம் என்றால் இந்த தாயுடைய உயிர் நிச்சயமாக போகும் என்றால் மட்டும் என்ன செய்யலாம், கலைக்கலாம் என்ற ஒரு முடிவுக்கு நம்ம என்ன செய்யலாம், வரலாம். இந்த காலப்பகுதிக்குள்ள, இந்த காலப்பகுதி இந்த அதாவது கரு நாற்பத்தி ரெண்டு என்ற அந்த காலப்பகுதிக்குள்ள நம்ம அந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வருமாக இருந்தால் தாயுடைய உயிருக்கு இல்லை, குழந்தையோட கால் போயிடும், மூளை வந்து என்ன செய்யும், ஒரு வேற மாதிரி வார மாதிரி தான் இருக்குது. அடுத்தது என்ன, ஹார்ட்ல வந்து ஒரு ஹோல் ஒன்று என்னது, அது வந்து எதுவுமே என்ன எந்த சர்ஜரி பண்ணியும் சரி வராது, சரிப்படுத்த முடியாது. இந்த மாதிரி சொல்வதற்காக கலைக்க கூடாது. இந்த மாதிரி சொல்வதற்காக கலைக்க கூடாது. காரணம், நிஜ வாழ்க்கையில உண்மையாக பலர் ஆரோக்கியமான குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறார்கள். ஒரு சகோதரர் என்னிட பேசணும் சொல்றாரு, இந்த புள்ளைய தான் கலைங்க கலைங்கன்னு இருக்கிற எல்லா வைத்தியர்களும் சொன்னாங்க. அந்த பிள்ளைக்கு இப்போ ஒரு என்ன மூன்று நான்கு வயது இருக்கும். அந்த தந்தை அந்த தாய் போராடுற, இல்ல கலைச்சிருங்க, இவ்வளவு வைத்தியர்கள் சொல்றாங்க கலைச்சிருக்கேன். அந்த தந்தை சொல்றாரு, என் முழு சொத்தை நான் இழக்கிறேன், இந்த குழந்தை அப்படி பிறந்தால் இந்த முழு சொத்தை நான் இழக்கிறேன், இந்த குழந்தைக்காகவே நான் எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் நான் பாடுபடுறேன், நான் ஒரு நாளும் கலைக்க மாட்டேன். இன்றைக்கு ஆரோக்கியமாக குர்ஆனையும் சுன்னாவையும் படிக்கக்கூடிய நல்ல குழந்தையாக இந்த பூமியில் அது அந்த குழந்தை இருக்குது. நவீன வைத்தியம் தான், நவீன வைத்தியம் தான், அதை நம்ம மறுக்கல. நவீன வைத்தியம் பெரிய விஷயங்கள்லாம் சொல்லுது. ஆனால் அவங்க மனிதர்கள், அவர்களாம் என்ன மனிதர்கள், தவறு விடலாம். உயிருக்கு ஆபத்துன்னு சொல்ற நேரத்தில் அதுல போய் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கல, ஆபத்தா இல்லையான்னு பார்ப்போம், என்ன பார்ப்போம், மவுத்தாகுதா இல்லையான்னு பார்க்க அங்க செக் பண்ணிக்கிட்டு இருக்கல. அது அந்த விஷயத்துல மட்டும் உயிருக்கு ஆபத்து அப்படின்றது உறுதியாக தெரிந்தால் இந்த காலப்பகுதிக்குள்ள என்ன செய்யலாம், நம்ம அப்படி செய்யலாம். அதுக்கு தாண்டி நம்ம எல்லாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன, எப்பயுமே உயிருக்கு ஆபத்து தான் பிரசவம். அதுக்கு பின்னால என்ன பிரசவம் தாயா சேயாண்டு தான் இருக்கும். அதானே ஒரு போராட்டம் தானே அது. இதுக்கு முன்னால இந்த மாதிரி கட்டத்தில் மட்டும் செய்யலாம். இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்யாமல் இருப்பது தான் மிகவும் சிறந்தது. Allah அஅலம்.